இன்னைக்கு இருக்கிற ஆன்மீக சீடர்களில் என்னுடைய மகன்றதுக்காக நான் சொல்லலை, ஆனால் அவனுக்கு இந்த ஆன்மீக பாடல்களில் பொருள் தேடுறான். ஆன்மீக பாடல் தேடுறதில்ல, ஆன்மீகத்தினுடைய பொருள் தேடுறான். இதுதான் ஆன்மீகத்துக்கு ஊர்ந்துகோல், இதுதான் வழி. அதில் இருக்கிற உண்மைகளை தெரியும் போது தான் நம்ம அதில் பயணம் பண்ண முடியும். அதில் இருக்கிற உண்மைகள் தெரியாததுனால நம்ம ஒரு நேரம் படிப்போம், ஒரு நேரம் விட்டுடுவோம். அப்போது அதை ஆராயணும், அந்த பாட்டுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு. இப்போது அருணகிரி ஒரு பாடலில் சொல்கிறாரு, நாத விந்து கலாத்தி நமோ நமோ வேத மந்திர சொரூபா நமோ நமோ போக அந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராயா அப்படின்னாரு. இப்போ இதை பாட்டு கேட்கறதுக்கு டிஎம் பாடினாரு, ரொம்ப அருமையாக பாடியிருக்கிறாரு, அருணகிரியை நல்லா எழுதிக்கிறார். ஆனால் அதுக்குள்ளே நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். நாதம் விந்து கலை. நாதம்னா ஆன்மா, கலைன்னா உயிர், விந்துன்னா ஜீவன். இந்த மூணும் ஒன்றா சேர்ந்தால் இறைவனுடைய சமமானவன் நீ. அப்போ உன்னை இந்த உலகத்தில் எந்த தீமையும் எதையும் செய்ய முடியாது. அதுக்கு இந்த போக்க அந்தரி பாலா நமோ நமோன்றாரு. போக அந்தரி பாலானா கீழகிற ஜீவனும் மேலகிற ஆன்மாவும் இணையணும். இது அந்த பாட்டினுடைய பொருள். இது இணைஞ்சதுக்கு பிறகு இந்த குழந்தைக்கு வரம் கொடுக்கறது, வரம் தாராய், என்ன வாழ வைக்கிறதுக்கு வழி சொல்லு அப்படின்றது. ஏன்னா அப்போதான் அது முடியும். இதை மாதிரி ஒவ்வொரு பாடலையும் பொருள் அறியணும். பொருள் அறியாமல் பாட்டு பாடி நான் 100 பாட்டு பாடுவேன், 200 பாட்டு பாடுவேன்னா அதில் ஒரு பயணம் கிடையாது. பாட்டுக்குள்ளே நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த ஆற்றல் இந்த ஆசிரமத்தில் இவன் தான் அந்த வேலையை செய்துன்னு இருக்கிறான். அது மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம். பிற்காலத்தில் எனக்கு அப்படி அப்புறமாவும் இவன் பேசுவான்ற ஒரு நம்பிக்கையோடு இதுக்கு பதில் சொல்கிறேன் நான்.
எந்த ஒரு செயலை செய்தாலும் எண்ணம் கருத்து ரெண்டு உண்டு ஒரு மனிதனுக்குள்ள. எண்ணமும் உண்டு, கருத்தும் உண்டு ஒரு மனிதனுக்குள்ள உருவாவது. ஆனால் எண்ணங்கள்ன்றது கலையக்கூடியது, கருத்துக்கள்ன்றது கலையாத பதிவாகக்கூடியது. இந்த கருத்துக்கள் எங்கே பதிவாகுது? மூளையில் பதிவாகுது. மனசு மனுஷனுக்கு எங்கே இருக்குது? மூளையில் இருக்குது.
அதனால தான் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு, பேசலை, விழுந்துட்டான். என்ன நடந்தது? மூளைச்சாவுப்பா. மனச்சாவுன்னு சொல்லலை, மூளைச்சாவு. அப்போ மனுஷனுக்கு மனசு எங்கே இருக்குது? மூளையில் இருக்குது. ஆனால் மனுஷனுக்கு மனசு இங்கே இங்கேன்னு அடிச்சுப்பான். இங்கே இல்லை. இங்கே 5 பஞ்சபூதங்கள் இருக்குது, இதயம் இருக்குது, ஆனால் மனசு மூளையில் இருக்குது. இந்த மனசில் பதியிறது தான் கருத்து. ஆனால் நீ பார்த்தது, கேட்டது, படித்தது, கலையிறதெல்லாம் எண்ணங்கள். ஒரு மாதம் பொறுத்து இங்கே நான் என்ன பேசினேன் அப்படின்னா அது எண்ணங்களாக கோர்த்து இருந்ததுன்னா கலைஞ்சு போயிருக்கும், சொல்ல தெரியாது. ஆனால் அது கருத்தாக பதிஞ்சிருந்ததுன்னா இதை பேசுனீங்க சாமி அன்றைக்கி, இதை சொன்னீங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்போ கருத்து வேறு, எண்ணங்கள் வேறு. கருத்தாய் எந்த செயலை செய்தாலும் கருத்தால் செய்யணும், எண்ணங்களால் செய்யக்கூடாது. கலையக்கூடியது எண்ணங்கள், கலையாதது கருத்து. அந்த கருத்து உனக்கே அது திரும்பி வந்து உபயோகப்படும். அதனால் எதை செய்தாலும் கருத்தாக செய்யுங்கன்னு சொல்கிறார். பாம்பாட்டி பாடல் வந்து செய்யுள் வடிவில் இருக்கும். கண்ணதாசனுடைய பாடல் வந்து பாமரை மக்களுக்கு கூட புரிகிற மாதிரி இருக்கும். பாம்பாட்டி பாடல் வந்து சொல்கிறாரு, நாதர் முடி மீது இருக்கும் நாகப்பாம்பே, உனக்கு நச்சிப்பை வைத்தது யார் சொல்லு பாம்பே. பாதாளத்தில் குடிபுகும் பாம்பே, குடி புகும்போதே தலையை வாங்கும் பாம்பே அப்படின்னு பாடுறார். இது சாதாரண மக்களுக்கு புரியாது. இந்த பாடலை கண்ணதாசன் எடுத்து சொல்கிறான், நாதர் முடி மீது இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவம்மா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியம்மா. ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய் அப்படின்னு கனவு. அதுக்கும் சம்மந்தமே இல்லை, பாட்டு வேற. மூலாதாரம், சூதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிரமம் அது வேறு.
ஓ சரி, நான் அந்த இறங்கி வர்றதுக்காக அவர் சொல்கிறாரான்னு கேட்கறதுக்காக கேட்குறேன்.
அங்கேருந்து இறங்கலை, பாம்பு கிட்ட பேசுகிறாரு அவர்.
ஆ ஆ.
உன் மனசை மாற்றிக்கோ, இவ்வளோ கொடூரமான வேலை செய்யாத, உனக்கு நல்ல பேர் வச்சுருக்கிறாங்க, கடவுள்கிட்ட வாழற நீ, அதனால் உன் நிலையை மாற்றிக்கின்னு அந்த விஷத்தை கட்சி எடுத்துடுன்னு சொல்கிறாரு.
சரி
அப்புறம் அந்த பாம்பு வந்து விஷத்தை கட்சி எடுத்துரும், குழந்தை போய்ச்சிக்கோ.
சரிங்க ஐயா.
அந்த திருநாவுக்கரசை அமுச்சிட்டு அவர் போயிடுவார். 5 பஞ்சபூதமும் மணி விளக்கு, ஒவ்வொன்றும் அதை அதனுடைய செயலை செய்துங்க. இப்போது ஒருத்தர் பேசுனா காது கேட்குது, வாய்க்கு கேட்குமா? வாய் பேசுனா மூக்குக்கு கேட்குமா?
ம் ம்.
மூக்குக்கு மோந்தா காது கேட்குமா? அப்போது 5 பஞ்சபூதங்கள் ஒரு இடத்துல தான் இருக்குது முகத்தில். ஆனால் இந்த 5 பஞ்சபூதங்களும் அது அதனுடைய வேலையை மட்டும் செய்து மற்ற வேலைக்கு போகிறதில்ல. ஆனால் இந்த மனுஷன் மட்டும் தான் வேலையை செய்யணும்னா ஊரில் இருக்கிற வேலைக்கெல்லாம் போயிடுவான்.
இதை தான் பாம்பாட்டி சொன்னார்.
சரிங்க ஐயா.
உள்ளுக்குள்ளே உணர வேண்டும், உள்ளும் புறம்பும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும், கள்ள புலனைந்தும் கடிந்து விட்டு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேனர். அதனால் இந்த புலன்களை நம்பி வாழாத, புலன்களை அழிச்சிக்கோ, அதை அடக்கிக்கோ, அதை உனக்குள்ளே திருப்பிக்கோ, உலகத்து மேலே விடாத. உலகத்து மேலே விட்டேன்னா ஆசைகள் உருவாயிடும். ஆசைகள் உருவாகும் போது துன்பம் உருவாயிடும். எங்கே ஆசை உருவாகுதோ அங்கே துன்பமும் உருவாகும். எங்கே ஒரு அமிர்தம் உருவாகுதோ நஞ்சியும் அங்கே தான் உருவாகுது. ஆசை எங்கே உருவாகுதோ அங்கே தான் துன்பமும் உருவாகுது. அதனால் இதெல்லாம் வெளி உலகத்துக்கு கூட அதை உள்ளுக்குள்ளே திருப்பு, உள்ளுக்குள்ளே திருப்புன்னா நீ ஆனந்தமாக வாழலாம். இதை திருமூலர் அப்படியே சொல்கிறாரு. அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன். ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமே அப்படின்னு. அப்போது மனுஷனுடைய வாழ்க்கை ஆசையை அடக்கி வாழ்ந்தான்னா அவன் துன்பத்திலிருந்து விடுபடுவான். ஆசையை வளர்த்துக்கின்னு போனான்னா துன்பத்தில் போய் விழுவான். இதுதான் வாழ்க்கை. அதனால் மனிதனுடைய வாழ்வு ஒரு அற்புதமான வாழ்வு. ஆனால் அப்படிப்பட்ட அற்புதமான வாழ்வை இந்த மனிதன் ஆட்டம் போட்டு கூட்டம் கூட்டி போட்டு விழுந்து உடஞ்சி வீணாக போய் பண்ணிடுறான். இந்த அற்புதமான வாழ்க்கை எப்படி வாழணுன்றது தான் நம்ம பேசின்னு வரோம்.
ஆமாம்.
ஏன் இவ்வளோ துன்பப்படுற நீ? நீ உழைக்கிற, நீ சம்பாதிக்கிற, நீ சாப்பிட்ற, எதுக்கு உனக்கு துன்பம்? இங்கே எங்கே எதில் உருவாகுது அந்த துன்பம்? யோசித்து பார். ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கோ, உட்கார்ந்துடு. நான் நல்லா சம்பாதிக்கிறேன், என் குடும்பம் நல்ல குடும்பம், ஆனால் எனக்கு கஷ்டம் வருது. ஏன் வருது? எது காரணம்? எது தடையாக இருக்குது? யோசி. 1000 ரூபாய் நீ சம்பாதிச்சு 500 ரூபாய்க்கு சாராயத்தை குடிச்சிட்டு 500 ரூபாய் எடுத்து பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவள் 4 பிள்ளைக்கு சோறு போடணும், நாளைக்கு வேலை இல்லைன்னா உனக்கு சோறு போடணும், அப்போ பக்கத்து வீட்டில் போய் கடன் வாங்கணும், நாளைக்கு 500 ரூபாய் கொடுத்தா அந்த கடனை கொடுக்கணும், நாளைக்கு சோறு இல்லாத உட்காரு. உன்னை சீர்திருத்திக்கினீன்னா 1000 ரூபாய் சம்பாதிச்சு 50 ரூபாய் உன் செலவுக்கு எடுத்துக்கோ, 950 ரூபா பொண்டாட்டிக்கிட்ட கொடு. 2 நாள் வேலைக்கு போனா கூட உனக்கு பசியார சோறு போடுவா, உன் பிள்ளைங்க பசியார சோறு சாப்பிடுவான், உன்னை அப்பான்னு கூப்பிடுவான். நீ குடிச்சிட்டு கூத்தாடிக்கின்னு போனா உன்னை பெத்த புள்ள அப்பான்னு வேணா, உன்னை பெத்த பொண்ணு அப்பான்னு கூப்பிடுமா? உன் மனைவி உன்னை கணவனாக நினைப்பாள? ஏதோ ஒரு ஜந்து வந்து போதும்னு நினைப்பான். இந்த வாழ்க்கையை ஏன் மாற்றிக்கின்னு வாழக்கூடாது? அப்போ இந்த துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு இது வழி இல்லையா? இதை தான் நம்ம சொல்லின்னுக்கிறோம். நல்லா வாழக்கூடிய வாழ்வு இது. உலகத்தில் 84,000 கோடி ஜீவராசிகள் இருக்குது.
இன்னும் எவ்வளோ இருக்குதுன்னு தெரியாது நமக்கு. இது ஒரு கணக்கு தான். ஆனால் இவ்வளோ ஜீவராசிகளில் இந்த மனிதனுடைய உடல் அமைப்புக்கு தான் அது ஒரு அற்புதமான உடல் அமைப்பு. அந்த அற்புதமான உடல் அமைப்பு இறைவன் ஏன் இத்தனை உலகத்தில் இத்தனை ஜீவராசிகளை படைத்தான், இந்த மனிதனை மட்டும் நிற்க வச்சான்? நம்மளை விட பெரிய பெருசு யானை, நம்மளை விட பலம் வாய்ந்தது சிங்கம், நம்மளை விட கொடூரமானது புலி. இவ்வளோ மிருகமும் குனிஞ்சு தானே வாழுது. அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறோம்? அந்த மிருகன்றோம், அதை ஒரு ஜீவன்ன்றோம். ஆனால் நம்ம மட்டும் நிமிர்ந்து நடக்கிறோம். உலகத்தில் மனிதனை தவிர வேற எந்த ஜீவனும் நிமிர்ந்து நடக்கலை. அப்படி மனிதன் நிமிர்ந்து நடக்கிற ஜீவனில் கடவுளையே இருக்கிறான். ஏன் அந்த கடவுளை தேடும்? நல்லா ஒழி, நல்லா சாப்பிடு, நல்லா வீட்டுக்கு போடு, கடவுளை தேடு. நீ சாவர வரைக்கும் அமைதியா இருப்ப, சாவர வரைக்கும் ஆனந்தமா வாழ்வ. அந்த வாழ்க்கையை ஏன் விரும்பல? அலங்கோலமான வாழ்க்கையே விரும்பி வீணா நீ கெட்டது இல்லாத, உன் குடும்பம் கெட்டது இல்லாத, உன்னை சுத்தி இருக்கிறவனும் கெட்டுன்னு போறியே, இது தேவையா? இதுக்காக இந்த மனித உடல் தேவைப்பட்டது? நீ மிருகமா? நீ மனிதன் இல்லையா? மனிதன்றவனுக்கு காரணம் ஏன் எல்லாத்துக்கும் ஜீவன் வச்சுட்டு உனக்கு மட்டும் மனுஷன் பேர் வச்சுக்கிறான்? சிந்திக்கிறதுக்காக வச்சுக்கிறான், சிந்திச்சு செய்யறதுக்காக வச்சுக்கிறான். அந்த செயலுக்கு காரணமானது சித்தம், புத்தி, அகங்காரம், மனம்ன்ட்டு 4 பொருள் அந்த காரணத்தை வச்சிருக்கிறான். இவ்வளவும் யோசித்து பார்த்து நல்லா வாழு. பிறந்தோம், சாக போகிறது நிஜம். அது ஞானியாக இருந்தாலும் சாவான், அஞ்ஞானியாக இருந்தாலும் சாக போகிறான். ஆனால் சாகறதுக்குள்ள உன் குடும்பத்துக்கு நீ என்ன சாதிச்ச? உன் குடும்பத்தை தாண்டி என்ன சாதனை பண்ண? நான் என் பொண்டாட்டிக்கு 10 சவரம் போட்டேங்க, என் பொண்ணுக்கு 20 சவரம், என்னடா அது ஆடு மாடு கூட்டம் பண்ணிங்குது, நீ தானே பண்ண? உன் குடும்பத்தை தாண்டி என்ன செய்த இந்த உலகத்துக்கு? இந்த உலக மக்களுக்கு என்ன செய்த? இந்த உலக மக்களுக்கு என்ன சொன்ன? அதானடா நீ பிறந்ததுக்கு அடையாளம், அதானே லைஃப்ன்றான் இங்கிலீஷில். ஆடு மாடு கூட பிறக்குது, வளருது, செத்து போய் லைஃப்ன்றான் சொல்கிறான். ஆனால் மனுஷனுக்கு மட்டும் லைஃப் வாழ்க்கைன்னு ஏன் சொல்கிறான்? நீ வந்து போனதுக்கு அடையாளம் வச்சுட்டு போகணும், அதான் லைஃப். அடுத்தவன் அதை பின்தொடரணும், அதான் லைஃப். நீயும் ஆடு மாடு மாதிரி வாழ்ந்து செத்தினா எங்கடா உனக்கு லைஃபு, எங்கடா உனக்கு வாழ்க்கை? இதை ஏன் சிந்திச்சு பார்த்து வாழ மாட்டேன்றீங்க? இவ்வளவு அற்புதமான உடல், அருமையான வாழ்க்கை அமைச்சு வாழு, ஆண்டவனை தேடு. முடிவு அதுவா இருக்கட்டும், ஆரம்பம் இதுவா இருக்கட்டும். ஒரு மிருகம், ஒரு மாடு கண்ணு போடுது, ஒரு யானை கண்ணு போடுது, ஒரு புலி கண்ணு போடுது, ஒரு சிங்கம் கண்ணு போடுது. ஆனால் பிறக்கும் போது அதுக்கு உறவு தெரியும். இதுதான் நம்ம அம்மா, இதுகிட்ட தான் பால் குடிக்கணும். உடனே பூமியில் விழுந்த உடனே எழுந்து நின்று பால் குடிக்கும். ஆனால் மனிதனுக்கு மட்டும் பிறக்கும் போது யார் அம்மா யார் அப்பான்னே தெரியாது. ஆனால் பிறந்து வாழ்ந்த உடனே ஊருப்பட்ட சொந்தத்தை கூட்டிப்பான்.
உறவுகளை வளர்த்துப்பான். இந்த உறவுகளை வளர்த்துக்குன்னு இவன் என்னமோ பெரிய தலை சிறந்த மாதிரி அவங்களுக்கு நான் உதவி செய்கிறேன்னு போய் மாட்டிப்பான். உன்னை நீ காப்பாற்றிக்கோ, அவங்கள அவங்கவுங்க காப்பாற்றிப்பாங்க. உன்னை நீ திருத்திக்கோ, நீ திருந்தி அவ உலகம் திருந்திச்சுன்னு நினைப்ப. ஆனால் உலகத்தை திருத்துறேன்னுட்டு போய் நீ கெட்டு போடாத. அதனால் முதல்ல உன்னை திருத்திக்கோ. அது மாதிரி ஒவ்வொரு மக்களும் திருந்தி வாழ்ந்தால் இந்த உலகமும் நல்லா இருக்கும், ஊடும் நல்லா இருக்கும். அதுக்கு தான் இவ்வளோ பேசிக்கிறோம். எல்லா மனிதர்களும் கோயில் தான், நான் மட்டும் இல்லை. இல்லை எனக்குன்னு தனி ஒரு சிறப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குதுன்னா அது ஒன்றே ஒன்று அனுபவம் தான். நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், ஒவ்வொரு மனிதனும் எல்லாத்தையும் மறந்துடுங்க, அனுபவத்தையும் அவமானத்தையும் மட்டும் மறக்காதீங்க. அனுபவமும் அவமானமும் உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு ஒரு படிக்கட்டுக்கெல்லாம் மாற்றிக்குங்க. ஏன்னா மனுஷனுடைய வாழ்க்கையில் அனுபவம் ரொம்ப அவசியம். அந்த அனுபவத்துக்கு ஈடாக எந்த புத்தகமோ எதுவுமே அறிவுரை கூறாது. அனுபவம் தான் நிஜம். அதே நேரத்தில் அவமானம் தான் உன்னுடைய வாழ்க்கையினுடைய படிக்கட்டுக்கெல்லாம் மாற்றிக்கணும். நீ நான் என்னையே அவன் பட்டனான், என்னை விட அவன் தாழ்ந்தவன், அப்படி நான் அவங்ககிட்ட போய் ஏன் அசிங்கப்பட்டேன் அப்படின்னு இந்த அவமானத்தை திரும்பி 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 நீ நினைக்கும் போது நீ உயர்றதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் நான் அடிக்கடி சொல்லுவேன், அவமானத்தையும் இந்த அனுபவத்தையும் மறக்காதீங்க. மற்றதெல்லாம் கூட மறக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு அவசியமானது அனுபவமும் அவமானமும். அது மாதிரி எனக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குதுன்னா அது ஒன்றே ஒன்று அனுபவம் மட்டும்தான். மற்றதெல்லாம் நடமாடும் கோயில், எல்லாரும் நடமாடும் கோயில் தான், எல்லோருக்குள்ளும் தெய்வம் இருக்குது. அதனால் சொன்னால் ஊன் உடல் ஒரு பெருங்கோயில், உள்ளம் ஒரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெரிவான பரஞ்சோதி தோன்றும். அப்போது எல்லார் உடலும் ஒரு கோவில் தான். பேட்டனு கோயிலினுடைய பேட்டனு மனுஷனுடைய உடல் தான். அப்போது வாயே வாசப்படி தலையே கோபுரமாக அமைச்சிருக்கிறான். அப்போ தெய்வமே மனிதன்கிட்ட தான் இருக்குது. இதை தான் நான் சொல்லின்னு இருக்கிறேன். அதனால் எல்லாரும் ஒரு கோவில் தான், எல்லாரும் ஒரு தெய்வம் தான். இங்கே யாருக்கு நான் உலகத்தில் என்னை எங்கேயும் பார்த்துருப்பேன், சாமிக்கு ஆரத்தி எடுப்பாங்க, சாமிக்கு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவாங்க. ஆனால் மனுஷனுக்கு ஆரத்தி எடுப்பானா இவனா? நான் இது வரைக்கும் மனுஷனுக்கு ஆரத்தி எடுத்துக்கிறேன். ஏன்னா அவனுக்குள்ளே இருக்கிறது தான் எனக்குள்ளே இருக்குது, எனக்குள்ளே இருக்கிறது தான் அவனுக்குள்ளே இருக்குது. நான் கடவுள்னா அவனும் கடவுள் தான், அவன் கடவுள்னா நானும் கடவுள் தான். அவனுக்கு அவன் கடவுள், யாருக்கு யாரும் கடவுள் கிடையாது. அப்படி நினச்சி வாழ்ந்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். நான் ஒரு உயர்ந்த பிறவி உலகத்தில், இந்த உயர்ந்த பிறவிக்கு நான் என்ன செய்யணும், என்னுடைய செயல் என்ன, இறைவன் எனக்கு இட்ட வேலை என்ன, அதை நான் சீராக செய்வேன் அப்படின்ற முடிவோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், தெய்வ வழிபாடும் சிறப்பாக இருக்கும்.
யாரு கையிலும் தெய்வம் இல்லாமல் இல்லை. உன் மனத்துக்கு ஏற்ற மாதிரி உன் உடலுக்குள்ள வந்து தெய்வம் வழிகாட்டுது உனக்கு. உன் மனசு நல்லதை நினச்சேன்னா தெய்வம் சொல்லுது நல்லது செய்கிற, நல்லா செய். தெய்வம் நீ உன் மனசுக்குள்ளே நான் திருட போகிறேன்னா நல்லா திருடுற, போய் திருடு. ஏன்னா தெய்வம் உள்ளுக்கு இருந்து நீ திருட போகும்போது திருடாதுன்னா இது என்ன தெய்வம், திருட்டு தெய்வமாகுதுன்னு திட்டுவேன். அதனால் தெய்வம் ஒரு துணையாக போகுது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவன் மனம் என்னவா நினைக்குதோ அதுக்கு தெய்வம் துணையாக போயின்னுக்குது. ஆனால் இந்த நன்மை செய்யும்போது உனக்கு அடுத்த பிறவியில் நன்மை கிடைக்க போகுது. தீமைகள் செய்யும்போது அடுத்த பிறவியில் சோறு இல்லாத தவிக்க போகிற 4 பேர் காரி முய போகிறான் உன்னை. அதை புரிஞ்சு நடந்துக்குன்னு வாழுங்க, அதுதான் வாழ்க்கை. நீ ஒரு மாடு தான்.
ம்.
சிவன் கோயிலில் பார்த்துருக்குறீங்களா?
பார்த்து
சிவபெருமானை என்ன தூக்கின்னு வருது?
நந்தி. அந்த உடம்பு நம்ம உடம்பு அந்த மாடு.
நந்தின்னா அது மாடு. இப்போ உன் உடம்புல சிவம் இருக்குது, உன் உடம்பு மாடு.
ம்.
இதை சிவத்தை தூக்கின்னு தான் நம்ம உலகெல்லாம் சுற்றின்னு இருக்கிறோம். அப்போ நம்ம மாடு தானே.
ஆமாம்.
அப்போ அவர் சொன்னது ஒன்றும் தப்பு இல்லையே.
ம். ஸோ தப்பு இல்லைங்க அது.
அதனால் அவர் சொல்கிறாரு, இருவினை மாடுகளை ஏக விடுக்கோனே, உன் அடங்கமான மாடு ஒன்று அடங்கி விடும் கோனர். இந்த மனசுன்ற மாடுக்குதே, அந்த மாடு அடங்குன்னா இந்த ரெண்டு நல்வினை தீவினை மூச்சை நல்லா ஓட்டு அந்த மாடு அடங்கிடும்னாரு இடைக்காடர்.
சாமி, இந்த கோவிலுக்கு போய் நம்ம ஒரு இறை வழிபாடு பண்ணுறது, தானம் பண்ணுறது, ஒழுக்கமாக இருக்கிறது, அடியார்களோடு கூட இருப்பது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஆன்மீகத்தில் எவ்வாறு நமக்கு வந்து துணை நிற்கிறது?
சரி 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 சரி, நன்மைக்கு துணை நிற்கும்.
ம்.
அந்த மாதிரி போகும்போது தீமையிலிருந்து விலகிடுவீங்க. இப்போ நீங்கள் ஒரு 10 வயசு பையன், உங்கள் வீட்டு பக்கத்தில் 10 வயசு பையனுங்க நிறைய இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி அவங்க அம்மா அப்பாவும் இருக்கிறாங்க, உங்களுக்கு அம்மா அப்பாவுங்கிறாங்க.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 10 வயசு பையனோட போய் சேர்ந்து விளையாடுறது சகஜம் தானே இது. ஆனால் விளையாடுறீங்க. உங்கள் அம்மா என்ன சொல்கிறீங்க, அவன் கூட சேராத, அவன் பொல்லாதவன், நீ போவாதனேனா அப்படின்றாங்க. அவன் பொல்லாதவன் உன்னை என்ன பண்ண போறான்? அவன் பொல்லாதவன் தான், உன்னை என்ன பண்ண போறான்? ஒன்றும் பண்ண மாட்டான்.
ம்.
ஆனா இருந்தாலும் ஏன் உங்க அம்மா சொல்றாங்க அப்படின்னு யோசித்தீங்கன்னா தெரியும். அவன் விடுற மூச்சு இருக்குதே, அது உங்க மூச்சோட கலந்ததுன்னா நீங்க கெட்டவனா மாறுவீங்க. அதனால அம்மா என்ன சொல்றாங்க, அவன் கூட போய் சேராத, அவன் மூச்சு உனக்கு வந்துடும், உனக்கு அந்த மூச்சு வந்தோடனே குணம் அவன் குணம் வந்துடும், நீ கெட்டவனா மாறிடுவ, அதுக்காக அவங்க கூட சேரவானா அப்படின்னு அம்மா சொன்னாங்க.
ம்.
நல்லதானே சொன்னாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி ஆன்மீகவாதிங்க கூட சேர்றதும், கோவிலுக்கு போய் நல்ல பக்தி பண்றதும், தியானம் பண்றதும் நல்வழிப்படுத்தும், உன்னை தீமையிலிருந்து விலக்கி விலக்கி எடுத்துன்னு வரும்.
ம். ம். ம்.
இதை பட்டினத்தார் ரொம்ப அழகா ஒரு இடத்துல சொல்றார், எப்படிப்பட்டவன் அப்படின்ட்டு சொல்றாரு.
இது ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கினீங்கன்னாவே இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு விடை வந்துடும்.
ம்.
அவர் சொல்கிறாரு, ஒரு கெட்டவன் கூட வந்து நீ விலகி நல்லவன் ஆகணும்னா எப்படி இருக்கணும், கெட்டவன்றவன் யார் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
பொல்லாதவன் கெட்டவன், நெறி நில்லாதவன் ஒரு ஒழுக்கத்தில் நிற்காதவன்.
ஆமாம்.
அதனால் சொல்கிறாரு, பொல்லாதவன் நெறி நில்லாதவன், ஐம்புலன் தன்னை வெல்லாதவன். இந்த பஞ்சபூதத்துக்காக அவன் ஆசைப்பட்டு எந்த தீமையை ஒன்றா செய்திருவான்டா, அவங்க கூட சேராதடா அப்படின்றாரு.
ம்.
அதனால் சொல்றாரு, பொல்லாதவன் நெறி நில்லாதவன் ஐம்புலன் தம்மை வெல்லாதவன் கல்வி கல்லாதவன்.
ம்.
யாருன்னா படிக்காதவங்க. எவ்வளோ பெரிய முட்டாள் பேசுறாரு பாரு இருந்தாலும். இல்லை, யாராவது படிக்காதவன் இருக்கிறானா ஊர்ல?
அதாவது படிக்காதவன் நடிப்புனா இப்போ அந்த ஐயாவோட அறிவுரையை நான் கேட்குறதே படிக்கிறதா அர்த்தம்.
இல்லை. இங்கே அவர் சொல்ற படிப்பு என்ன படிப்புன்னா, இப்போ எல்லாரும் படிப்பு காலேஜ் படிப்பு ஸ்கூல் படிப்பை சொல்ல, அறிவு படிப்பு நீ படிக்காதவன்,
ம். ம். அதான் நான் சொன்ன கரெக்டு தான்.
அதனால அவங்க கூட போய் சேராதன்றார்.
ம்.
அதனால சொல்றாரு, பொல்லாதவன் நெறி நில்லாதவன் ஐம்புலன் தன்னை வெல்லாதவன் கல்வி கல்லாதவன் மெய்யடியார்பால் செல்லாதவன்.
ம்.
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வருது பாருங்க.
ஆமாம்.
உண்மையான கூட சேர மாட்டான் அவன். அதனால மெய்யடியார்பால் செல்லாதவன், உண்மை சொல்லாதவன். அவன் வாழ்க்கையில உண்மையை பேசுறதில்லை, பொய்யே பேசுன்னு தெரிவானான். இவன்லாம் ஏன் பூமியில பிறக்கணும்னு கேட்குறான். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோயிலில் இந்த கேள்வியை கேட்குறார் சாமி. அதனால் எப்படிப்பட்டவன் கூட சேரணும் அப்படின்னா, ஒரு நல்ல பக்திமான் கூட நீ போய் சேர்ந்தீன்னா நீ ஒரு நல்ல பக்திமான் ஆகும். ஒரு பெரிய திருடன் கூட நீ போய் சேர்ந்தீன்னா நீ பெரிய திருடனா மாறுவ. இது கண்ணு ஐம்புலன் இருக்குது, ஐம்புலன் பார்த்து எதோட இது பழகுதோ அது செயல் இதுக்கு வரும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், நல்ல பக்தி பண்றவங்க கூட சேரணும், நிறைய கோவிலுக்கு போகணும், நிறைய தியானம் பண்ணணும், நிறைய தர்மம் பண்ணணும். இப்படி பண்ணும்போது உங்களுடைய பாவமும் அழியும், உங்களுக்கு குடும்பத்துக்கு ஒழுக்கமும் வரும், உங்களை பார்த்து உங்க சந்ததி ஒழுக்கமா வாழும் சாமி. இதுக்கு நீங்க பேஸா இருக்கணும். இதை தான் சாமி சொன்னார்.
ம். இதைத்தான் நம்ம பாட புத்தகத்தில் எப்படி படிச்சுக்கோன்னா, பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும்.
மாணக்கம் அப்படின்னு இது சொல்லிக்கணுங்க.
ஆமாம், அது மாதிரி வந்து அந்த இது இதில் சொல்லியிருக்காங்க.
இது இதே தான் அதுவும் அதே தான் சாமி.
ஆமாம்,
எங்க போய் சேர்ந்துக்கிறியோ உனக்கு அந்த பேர் உண்டு.
அருமை.
ஒரு கோயிலில் போகிற ஒரு பக்தன் கூட நீ போனா இவரு கூட கோயிலுக்கு நம்ம போவார்.
ஆமாம்.
ஒரு திருடன் கூட நீ போனா இவன் கூட திருடன் நம்ம அந்த திருடன் மேலே திருடன் போய் வேணும். அப்போ எங்க சரி அதான் பூவோட சேர்ந்து மாறும் மணக்கம்னா. அதனால அந்த செயலெல்லாம் நிறுத்திட்டு நல்ல செயலில் வாங்க, நல்லதையே நினைங்க, நல்லதே உலகத்துக்கு செய்யுங்க, நல்ல வாழ்வு கிடைக்கும் உங்களுக்கு. சொல்லுங்க சாமி.
இந்த நாடிகளை சுத்தப்படுத்துவது எப்படி முடியும் சாமி? அதே மாதிரி வாயுக்களை வந்து நம்ம எப்படி வழிப்படுத்திக்கலாம்?
நாடியை சுத்தம் பண்ணுறது தான் வாய்வு, வாயுவை செய்யறது தான் பிராணாயாமம்.
ஆ. ஓ.
பழானை ஒரு மூக்கை மூடி இது வந்து ஏறுதல் பூரகம் ஈரெட்டு அப்படின்னு பேர்.
ம். ம்.
ஈரெட்டு நான் எவ்வளோ ஆச்சு?
2 8 16.
16 ஆச்சு. 16 1 2 3 4 5ன்னு 16 என்ற வரைக்கும் மூச்சை வலிச்சுக்கினே இருக்கணும்.
ம். ம். ம்.
64 என்ற வரைக்கும் நிறுத்தணும். இதுக்கு பேர் கும்பகம். வலிச்ச மூச்சு 16 வலிச்சு அதை 4 பாகமாக்கணும். 4 16 எவ்வளோ ஆச்சு?
ம்.
64 ஆச்சு.
ம்.
64 என்ற வரைக்கும் நிறுத்தி வைக்கணும் அந்த வலிச்ச மூச்சு.
ம்.
திருப்பி 32 என்ற வரைக்கும் நிறுத்தி வச்ச மூச்சை மொல்லமாக விடணும். புஷ்ஷுன்னு விடக்கூடாது, மொல்லமாக விடணும். இது நாடி சுத்திகரிப்பு.
ஓ.
பிராணனை சுத்திப்படுத்தும். நாடி நரம்பெல்லாம் சுத்தமாகும், ரத்தம் தூய்மையாகும். ஆனால் இந்த நான் சொன்ன 16ன்னு வலிச்சிங்கன்னா தர்ண பேதி வச்சுட்டோம்.
ம்.
நேராக போய் ஒரே நாளைக்கு உட்காந்து 16 நான் வலிக்கிற குரு சொல்லிட்டாரு, 16 32 நான் 64 நீட்டு அப்படின்னு வலிச்சா தர்ண பேதி வச்சு நம்மளை கொல்லும்.
ம்.
இதை எப்படி பண்ணணும்? இன்னைக்கு 2 வலிக்கணும், நாளைக்கு 4 வலிக்கணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழகணுமே தவிர எடுத்த உடனே மொத்தமாக செய்தோம்னா ஆபத்து நமக்கு வரும்.
படிப்படியா. ம். ம்.
இது நாடி சுத்திகரிப்பு சாமி. பழானையன் பேர் இதுக்கு. சொல்லுங்க.
இது வந்து சாதாரண பாமர மக்கள் செய்யலாமா?
எல்லாரும் செய்யலாம், எல்லாருமே செய்யலாம், ஒரு நோயாளியும் செய்யலாம்.
இல்லை ஒரு குரு, இல்லை ஒரு குருவோட துணையோட செய்யணுமா? இல்லை அவங்களே செய்யலாம்?
குருவோட துணையோட செய்தால் சேஃப்டி.
ஆ.
ஏன்னா இப்போ சொன்ன இல்லை, நான் சொல்லிட்டேன் 64.
ஆமாம்.
இது இவர் திருமூலர் சொல்கிறாரு, இது பூரகம், கும்பகம், ரோசகம் அப்படின்னு இது 3 பேர் இதுக்கு.
ம். ம்.
இந்த 3 பேர் திருமூலர் சொன்னார், நானும் சொன்னேன். நானும் சொன்னார்னு கேட்டுட்டு நீ செய்தீன்னா ஆபத்தை உண்டாக்கிப்ப. அப்போ குரு மூலியமாக செய்யும்போது குரு சொல்லுவார், இன்னைக்கு 2 செய்ப்பா, நாளைக்கு 4 செய்ப்பா.
ம். ம்.
அப்போ குரு சொல்லி கொடுக்குறாருல்ல, அதுக்கு ஒரு ஆள் ஓணும் இல்லை, அந்த ஆள் தான் குரு.
ம். கண்டிப்பா. ம். ஔவையோட யோக சூத்திரம் பற்றி ஐயாவோட கருத்து என்ன சுவாமி?
யோகம்ன்றதே ஒரு சூத்திரம் தான் சாமி. சூத்திரம்னா ரகசியம்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
சூத்திரம்னா ரகசியம். அதனால்தான் ஆந்திராவில் வேம்பண்ணான்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் சொல்றாரு, ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரனே, ஓரியாய் நீ நின்று 5 எழுத்தை என் ஒரு செவியில் ஓதி வைத்தவன் அல்லவோ அப்படின்றார். அவர் என்ன சொல்றாரு, இந்த சப்தம் இருக்குத, அதை யாராவது பார்த்தது உண்டா?
இல்லை,
பார்க்க முடியாது. ஆனால் அது இல்லைன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
இருக்குது. மனுஷனுக்குள்ள எப்படி இருக்குதுன்னா சத்தமாகவும் நெருப்பாகவும் இருக்குதான்.
ம்.
அதனால சொல்றாரு ஓங்கார சூத்திரம்.
ம்.
ஓங்காரம்னா சப்தம், சூத்திரம்னா ரகசியம். அதனால ஓங்கார சூத்திர சதானந்தவாரி, எப்பவும் உயிர் ஓடினே இருக்குது. அது இல்லாத நேரமே இல்லை. அது இல்லைன்னா நீ இல்லை.
இதை எவ்வளோ அழகா சொல்றாரு அவர். ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாய் ஆன பரணே. நீ ஒரு எழுத்தா நின்னுக்கு நீ ஏகன் அப்படின்ட்டு என்ன அநேகன்னு பஞ்சபூதத்து கூட போட்டு விட்டியப்பா. நான் லோல் படுறேனே இந்த உலகத்துல. அப்போ நான் ஓர் எழுத்தாய் ஆகணுமே, அது எப்படி அப்படின்னா இந்த ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரண, அந்த ஓங்காரத்தை பிடிச்சிக்கிட்டா நீ ஒரு எழுத்தாய் ஆயிடுவ, என்ன மாதிரி நீ ஆயிடுவ, நீ என் கடவுள் தான் அப்படின்றாரு.
ம்.
அப்போ அது ஆகணும்னா என்னன்னா சுகம் விட்டுடணும், துக்கம் விட்டுடணும். இது ரெண்டையும் விட்டுட்டீங்கன்னா அது மாதிரி ஆகுவ அப்படின்ற.
ம்.
விடுவோமா? நம்மளால விட முடியலையே. சொல்லு. மனைவியை பார்க்காத ஒரு நாள் இருக்க முடியாது, செத்து போயிடுவேன். அதை விட்டு நான் என் புள்ளைய பார்க்காத அரை நாள் இருக்க மாட்டேன், அதை விட செத்து போயிடுவேன். இப்படி மனசுல ஆசையை சுமந்த குணம் ஓங்காரத்தை நான் எங்க கவனிக்கிறது?
ம்.
அதனால நான் 5 எழுத்தா இருந்து இந்த உலகத்துல லோல் பட்டுன்னுக்கிறேன் சாமி. அவன் ஒரு எழுத்தா இருந்து என்னை ஆட்டி பட்டுங்கிறான் சாமி. அப்போ ஓங்காரம்னா சப்தம், சூத்திரம்னா ரகசியம். இப்போ நமக்குள்ள ஒரு உயிர் ஓடிங்குது, ஓடிங்கிறதால தான் நம்ம பேசின்னுக்கிறோம். ஆனால் அது எப்படி ஓடுது, அது எப்படி இருக்குதுன்னு யாராவது அறிய முடியுதா? முடியுதா? முடியாது. முடிஞ்சிருச்சுன்னா ஞானி, முடியலன்னா அஞ்ஞானி. ஏன்னா ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் வித்தியாசம் என்னன்னா, உடலை மறந்துடுவான், அவன் உயிரை மட்டும் நினைப்பான், அது ஏக்கத்தை மட்டும் பார்த்து நிற்பான்.
ம்.
அதனால அவனுக்கு உடல் தெரியல, உயிர் தெரியுது. அஞ்ஞானி உயிரை மறந்துடுவான், உடலை நினைச்சுப்பான். அதனால இவனுக்கு உயிர் ஒன்று இருக்குதா இல்லையானே தெரியாது. ஏதோ பேசுறேன், ஏதோ ஓடுறேன், ஏதோ நடக்கிறேன். இது அஞ்ஞானியினுடைய வேலை. அப்போ இந்த அவ்வை என்ன சொல்லுதுன்னா, இந்த சூத்திரத்தை நீ அறியணும்டா, நீ மனிதன்.
ம்.
அதனால தான் சொல்லுது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
ஆமாம்.
இந்த மானிடராய் பிறத்தல் கூட பெரிய விஷயம் இல்லைப்பா. இதுல கூணு குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது இல்லையா?
ஆமாம்.
இப்படி பிறந்த உன்னை நீ போய் உலக விஷயத்துல ஈடுபட்டு சாவறியடா, நீ பிறந்தது இந்த பூமியில கடவுளை அடையறதுக்குடா அப்படின்னு சொல்லுது.
ம். ம்.
இந்த ரகசியத்தை நீ அறி அப்படின்றதான் சாமி அந்த பொருள்.
திடீர்னு அவர் வந்து இறந்துட்டாரு. அந்த வேலையும் வாங்க முடியாத அளவுக்கு எவ்வளோ தூரம் பிரச்சனையெல்லாம் வந்தது.
ம்.
எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஐயா கிட்ட வந்து பாடம் வாங்கினேன். பாடம் வாங்கின உடனே அந்த வேலையும் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வேலையும் போய்க்கின்னுக்கிறா.
ம் ம் ம்.
ஆட்டோ வச்சு ஆட்டோக்காரம் சரியில்லை, வண்டியில் போயிருந்தா அரை மணி நேரம் போயிருந்தா இன்னைக்கு 10 நிமிஷத்தில் போய் சேர்றேன் அந்த இடத்துல. இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க இது ஒன்றுத்துக்கு உதவாத போடுன்னு நினச்சேன், இது யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். இன்னைக்கு வந்து யாரோடைய பொண்ணுன்னு பலான பொண்ணுன்னு வந்து நிற்கிற அளவுக்கு வந்துட்டா, பெரிய ஆள் ஆயிட்டா
ம் ம் ம்.
அப்படின்னு எல்லாம் இன்னைக்கு பேசுகிறாங்க. நான் அன்னைக்கு பேசுனதையும் நினைக்கல, இன்னைக்கு பேசுனதையும் நினைக்கல, கவலையும் படலை. அப்போ நானும் அது மாதிரி விட்டு இருந்தேன், அந்த குழந்தை என்ன ஆயிருக்கும்? அப்போ அது நான் பண்ண பாவமா இல்லை யார் பண்ண பாவம் சாமி?
ம்.
பாவமும் புண்ணியமும் யார் பண்ணதையும் யாரும் அனுபவிக்கவே முடியாதுமா.
ம்
அவங்கவுங்க பண்ணதை தான் அவங்க. இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, வேலை செய்கிறீங்க, இந்த வேலைக்கான ஊதியத்தை வேறு யாருன்னா வாங்க முடியுமா?
ம் வாங்க முடியாது.
நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் ஊதியம் கிடைக்கின்ற மாதிரி அவங்கவுங்க செஞ்ச பாவ புண்ணியத்தை அவங்கவுங்க மட்டும்தான் அனுபவிக்க முடியும். யாரும் மாற்றிலாம் வாங்கிக்க முடியாது. சரிங்களா? அதனால் வந்ததே வந்துட்டோம், வாழ்ந்துட்டோம். இனி என்ன பண்ண போகிறோம், எப்படி நாம் இதை இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி நம்ம தைரியமாக அடுத்த கட்டத்துக்கு போகிறது எப்படின்னு அதை மட்டும்தான் சிந்திக்கணுமே தவிர, இந்த ஊரில் அதை சொல்கிறாங்க சாமி இதை சொல்கிறாங்க சாமின்னா நம்ம வாழ்க்கை போயிடும். ஏற்கனவே அந்த கதையெல்லாம் கேட்டு தான் பாதி வாழ்க்கை முடிஞ்சு வந்திருக்கோம். திரும்பவும் நாம் அதையே பேசணும்னா இன்னும் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச காலமும் வீணாக போயிடும். பேசுகிறவங்களுக்கு வேறு வழி இல்லை, அதை பேசி தான் தீரணும். நம்ம நோக்கம் என்ன? வந்தது நான் என் விதியை அனுபவிக்க வந்திருக்கிறேன், அதை சிறப்பாக அனுபவிச்சுட்டு போகிறதுக்கு என்னவோ பண்ணணும். இப்போ நாமளும் சாமி இப்படி பேசுகிறாங்க சாமி அப்படி பேசுகிறாங்கன்னு அடுத்தவங்களை குறை சொன்னால் திரும்ப திரும்ப அது நம்மக்கிட்டே தான் வரும்.
இல்லையா இப்போ என்
எப்போவுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்கம்மா, நான் எதை நினைக்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் திரும்ப திரும்ப எதிரொலிக்கும். உனக்கு நல்ல கெட்டதே நடக்கக்கூடாதுன்னா நீ கெட்டதே நினைக்காத, நல்லது மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கணும்.
சரிங்க ஐயா.
நீ எப்பவுமே தைரியமாகணும்னா திரும்ப திரும்ப எது உனக்கு நல்லது வந்தோ, எதை நினச்சா உனக்கு தைரியம் வருதோ அதை மட்டுமே திரும்ப திரும்ப மனசுக்குள்ளே ஆசை போடுங்க. கண்டிப்பாக உங்கள் மனசில் தைரியமாக இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைம்மா. சரிங்களா?
சரிங்க ஐயா.
அதனால் நல்லதை நோக்கி போங்க. பேசுகிறவங்க பேசினா இருக்கணும், அதுக்கான பலாபலனை நாம் அனுபவிச்சு போகிறோம். சரிங்களா?
சரிங்க ஐயா.
சுற்றி இருக்கவங்களுக்கு வேலை என்ன? யாரோ ஒருத்தரை பார்த்து கை கட்டி சிரிக்கணும். நல்லா இருந்தால் கை கட்டி சிரிப்பாங்களா?
சிரிக்க மாட்டாங்க.
கெட்டால் தான் அது சிரும். கெட்டு போன வாழ்க்கையை நாம் எப்படி சீர் பண்ண போகிறோன்றது தான் நம்மளோட வேலை. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை நோக்கி போங்கம்மா. யாரை பற்றியும் கவலைப்பட.